புதிய நபர்களோடு பேசும்போது ஏற்படும் படபடப்பிலிருந்து விடுபடுவது எப்படி, அல்லது மேடை பேச்சில் பேசும்போது படபடப்பு அதிகமாக இருக்கிறது, அது ஏன், அதை விடுபடுவது எப்படி அப்படிங்கிறது தான் எனக்கான கேள்வி. ஓகே, வெல் நோன் ஆன்சர் எல்லாருக்குமே என்ன தெரிஞ்சது அப்படின்னா, லாக்கு தான், ரிசல்ட் லாக் தான். சரி, நான் பேசி எல்லாரும் கிண்டல் அடிச்சிருவாங்களோ, சிரிச்சிருவாங்களோ, எல்லாரும் வந்து கேவலமா பார்த்துடுவாங்களோ. ஸோ இது பேசிக் ரீசன் வச்சுக்கோங்களேன். அப்ப எல்லாரும் சொல்லிட்டீங்க, கர்ம யோகமா பண்ணுங்க, ரிசல்ட்டை பத்தி கவலைப்படாதீங்க. பொதுவாக நிறைய எல்லாரும் என்ன டிப்ஸ் சொல்லுவாங்க அப்படின்னா, எதிரில் உட்காந்தது உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டா நினைச்சுக்கோங்க, அதை சொன்ன மாதிரி குழந்தைங்களா நினைச்சுக்கோங்க, அல்லது அவன் திட்டுற கிண்டலு நக்கலு நையாண்டி எல்லாத்தையும் அவன் ஃப்ரெண்டு தானே, திட்டினா திட்டிட்டு போகட்டும்னு நினைச்சுக்கோங்க. ஸோ திட்டுவான்னு முதல்லயே முடிவு பண்ணிக்கோங்க. பட் நான் திட்டினா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசை தயார்படுத்திக்கோங்க. ஸோ ஏன்னா இதுதானே ரூட்டு, இதுதானே நமக்கு வந்து ஏதாவது அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அதுதான் ரூட்டு, நினைச்சா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு முதல்லயே தயார்படுத்திக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து ஜென்ரலா நமக்கு சொல்றது உண்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த டிப்ஸ் நம்ம எவ்வளவுதான் கேட்டாலும் ஆட்டோமேட்டிக்கா ஸ்டேஜ் ஏறின உடனேயே நமக்கு ஒரு ஃபீல் வந்துருது. ரீசன் என்ன அப்படின்னா, it's a deep rooted subconscious lock அப்படின்னு சொல்லக்கூடிய, நாம் அவமானப்பட்டு விடுவோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஆழமான லாக். ஸோ அது சப்கான்சியஸ்லேருந்து தூண்டும் போது கை கால் நடுங்குது. அந்த நடுக்கம் வந்த உடனேயே இந்த என்ன ஆகும்னா பயம் கூட ஆரம்பிச்சிடும். முதல்ல பயம் இல்லாம ஏறுவோம், ஆனா சப்கான்சியஸ் ஆடின உடனே இவன் போய் அதுல ஒட்டுறதுங்கிறது எங்க நடக்குது அப்படின்னா, ஐயையோ நான் தப்பு பண்ணிடுவேனோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்தோட ஒட்டிடுறான். அந்த ஒட்ட ஒட்ட என்ன ஆகும்னா நடுக்கம் கூட ஆரம்பிக்கும், நடுக்கம் கூட கூட பயம் கூட ஆரம்பிக்கும். இப்படி வந்து மாறி மாறி போயிட்டு இருக்கும். ஆக்சுவலா முதல்ல நடுக்கம் வந்து பயத்தினால வரல, அது போன ஜென்ம பதிவுனாலே எப்பயோ ஒரு பதிவுனால ஒரு நடுக்கம் வந்தது, வாஸ்தவம் தான். இப்ப நீ அதுல ஒட்டாம இருந்திருந்தேன்னா இப்ப நீ பயம் இல்லாம தானே ஏறின, இதை அப்படியே சாதிச்சிருக்கலாம். பட் அன்பார்ச்சுனேட்லி நம்ம ஈஸியா சப்கான்சியஸ்ல ஒட்டிடுறோம். விளைவாக பயம் கூடிக்கொண்டே போய்விடுகிறது. விளைவாக அங்க வந்து நம்ம சொதப்பிடுறோம். ஸோ இந்த மாதிரி தான் ஜென்ரலா நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சரி, இதை எப்படி அவாய்ட் பண்றது? அப்போ சப்கான்சியஸ்ல நான் எப்படி ஒட்டாம இருக்கிறது? நான் நீங்க சொன்ன மாதிரி எல்லா ப்ரிப்பரேஷனும் பண்ணிட்டேன், இன்ஸ்பைட் ஆஃப் that எனக்கு அது வருதே, இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து நமக்கு இருந்துட்டு தான் இருக்கு. ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இந்த எல்லா டிப்ஸையும் கையில வச்சுக்கிட்டு மேடை ஏறு. நீ ஏறுறதுக்கே பயந்த அப்படின்னா கடைசி வரைக்கும் இதுக்கு தீர்வே கிடையாது. ஸோ பை ப்ராக்டிஸ் 2-3 மேடை ஏறினதுக்கு அப்புறம் automatically it will be getting solve. சரியா? அப்போ மேடையே ஏறாம நான் வந்து பயந்துகிட்டே இருந்தேன் அப்படின்னு சொன்னா வேலைக்கு ஆகாது. ஏதோ சம் நாலேஜஸ் எடுத்துக்கோ, ரிசல்ட் லாக் ஆகக்கூடாது, முன்னாடி ஃப்ரெண்டா நினைச்சுக்கோ, அவமானப்பட்டாலும் பரவாயில்ல நினைச்சுக்கோ, ஏதாவது ஒரு சின்ன நாலேஜ் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஏறிடுங்க, படபடன்னு அடிக்கும். சப்கான்சியஸ்ல ஒட்டாம இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க, பரவாயில்ல ஒட்டுங்க, அவமானப்படுங்க. மேக்சிமம் ஒரு 2, 3, 4ன்னு ஏறிட்டீங்க அப்படின்னா மேட்ராவே தெரியாது. So by practice everything can be easily solved அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதனால அதை எடுத்துக்கலாம். இது ஒரு முக்கியமான சின்ன tips, easy tips. Major lock அப்படின்னு அடிக்கடியில் பார்க்கும்போது லுக்கிங் குட் லாக் அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்கு. இப்போ லுக்கிங் குட்டுக்குன்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாக நீங்க என்ன நாலேஜ் எடுக்கணுமோ அதை எடுக்கிறது அப்படிங்கிறது சொல்லலாம். லுக்கிங் குட்டுக்குன்னு என்ன நாலேஜ் எடுக்க போறீங்க? நிறைய நம்ம இதுக்காகவே நம்ம புக்கில் வந்து ஒரு சாப்டரே ஒதுக்கி நம்ம பேசியிருக்கோம். லைக் நிறைய கான்செப்ட்ஸ், லைக் நான் என்ன சுவிட்சா, இவன் போட்ட பல்புக்கு நான் எரியறதுக்கு, அப்படி இப்படின்னு எல்லாம் வந்து நிறைய நம்ம டிப்ஸ் வந்து பேசியிருக்கோம். அப்போ அதுல வந்து ஸ்ட்ரென்தன் பண்றது, பர்டிகுலரா இந்த லுக்கிங் குட் லாக்கை மட்டும் தூக்குறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு ஸ்ட்ரென்தன் பண்றது. இது நாங்க புக்ல ஒரு சாப்டர் எழுதுனதை விட ஒரே ஒரு 10-15 எக்ஸாம்பிள்ல ஞானதேவர் வேற ரேஞ்சுக்கு எழுதி தள்ளி இருக்காரு. அதுக்கு பேரு அமானித்துவா அப்படின்னு பேர். சரியா? ஸோ பெருமை இன்மை அப்படிங்கிற அந்த ஒரு டாபிக் பேசும்போது பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு மைண்டை பிராக்டிஸ் பண்ண சொல்றாரு அப்படிங்கிறத இமேஜின் பண்ணி பாருங்களேன். எவனாவது கையெடுத்து கும்பிட்டாலே மரணமே நேரிட்டால் போல் நடுங்குவான், சன்மானத்தை கண்டு சங்கடப்படுவான், வேடன் யாராவது புகழ்ந்துட்டாங்கன்னா வேடனால் தகைக்கப்பட்ட மானை போல் துடிப்பான். இங்க வந்து அப்படியே உல்டா பிராக்டிஸ் பண்ண சொல்றாருங்க. நீ வந்து என்னை அவமானப்படுத்தி விடுவானோ என்று அஞ்சிக் கொண்டிருக்கின்றாய், புகழ்ந்தால் தான் எனக்கு இப்ப பிரச்சனை. மைண்டை உல்டாவா மாத்து, எவனாவது புகழ்ந்துடுவானோ அப்படிங்கிற ரேஞ்சுக்கு மைண்ட் செட்டை மாத்து அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அதுல சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் அழகா என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, அவமானத்தில் சுகம் காண வேண்டும் அப்படின்னு உறவு முறையார்கள் மற்றவர்கள் ஒதுக்க வேண்டும் என்று மிகவும் ஆசைப்படுவான். After all everything is mind செட்டுங்க. ஒருத்தனுக்கு வருது ஒருத்தனுக்கு வரல அப்படின்னா அவன் மைண்ட் செட் இது இவன் மைண்ட் செட் இது அப்படின்னு தான் சொல்றோம். அப்போ மைண்ட் செட்டுன்னு தெரியுது இல்ல, அவன் மைண்ட் செட்டை மாத்து. So if you change the mind set like அமானித்துவா, it will be well and easy. அதாவது நீங்க 1000 பதில் சொன்னாலும் இந்த ஞானதேவர் சொல்லியிருக்கிற ஞானேஸ்வரியில அமானித்துவத்தை அடிச்சுக்கவே முடியாது. ஏன்னா this the best practice. அதை நீங்க பிராக்டிஸ் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக செய்ய முடியும் என்பது மிகப்பெரிய உண்மை. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல கிருஷ்ணா ஃபீலை வச்சுதான் நான் சாதிச்சேன் அப்படிங்கிறது நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். ஸோ என்னுடைய ஃபர்ஸ்ட் அனுபவம் தேனியில வச்சு நடந்தது. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு 500 பேருக்கு முன்னாடி பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் போது அப்படியே பட்டாம்பூச்சி பறக்கிறது, அந்த காத்துல பறந்துகிட்டே இருந்தேன்னு கூட சொல்லலாம். 10 10ன்னு இந்த கண்ணன்களோடு மட்டுமே எனக்கு அன்பு காட்டும் பாக்கியத்தை கொடுத்த கண்ணன் இன்று 500 கண்ணன்களுக்கு அன்பு காட்டும் வாய்ப்பை கொடுத்தான் அன்றே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு பூரிப்புல தாங்க இருந்தேன். என்னவோ தெரியல, மேடை ஏறினதுக்கு அப்புறம் மரக்கட்டையா மாறிட்டேன். பட் சப்ஜெக்ட் தான் ரொம்ப ஸ்ட்ராங் தானே, அதனால மெக்கானிக்கலா சப்ஜெக்ட் ஓடிட்டு தான் இருக்கு. நான் பேசணும்னு நினைக்கிறத பேசிட்டு தான் இருக்கேன். But without a feeling of love. அன்பு காட்டணும்னு போறேன்னா அந்த அத்தனை கண்ணன்களோடு நான் பேசுகின்றேன்ற ஒரு ஃபீல் வரணும்ல, ஃபீலிங் வந்து மிஸ்ஸிங். ஒரு மரக்கட்டை மாதிரி. பேசுன சப்ஜெக்ட் தான் ரொம்ப ஈஸின்றதுனால திரும்ப திரும்ப நம்ம டெய்லி ஒரே சப்ஜெக்ட் தானே பேசிட்டு இருக்கோம். சப்ஜெக்ட் வந்து வெளியே வந்துருச்சுங்கிறது எனக்கு திருப்தியை தரல. எனக்கு 10 மினிட்ஸ் தான் ஸ்லாட் கொடுத்துருந்தாங்க. 10 மினிட்ஸுக்கு தாண்டிடுச்சுன்னு அவங்களே வந்து ரிக்வஸ்ட் பண்ணி உட்கார கூப்பிட்டுட்டாங்க. நான் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் எனக்கு பயங்கர கில்ட்டி ஆயிடுச்சு. என்னடா என்னமோ பெரிய அன்பு காட்ட போறேன்னு போனேன், அங்க போயிட்டு என்ன பேசினேன்னு எனக்கே தெரியல. லக்கிலி நான் வந்து நம்ம என்ன பேசுறோம் அப்படின்னு நம்ம திருப்பி கேட்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு போன்ல ரெக்கார்ட் ஆன் பண்ணிட்டு நான் போயிருந்தேன். அதனால நான் திருப்பி போய் கேட்டா தெளிவா பேசியிருக்கேன் அப்படிங்கிறது வேறங்க. பட் அதுல எப்படி நான் சந்தோஷப்பட முடியும்? Because நான் பேசினது எனக்கே தெரியலையே, நான் என்ன பேசுனேன்றது ரெக்கார்டு பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கணுன்ற நிலைமையில இருந்தது. So therefore I got a very very high guilty. இப்போ நான் ஸ்ட்ரென்தன் பண்றது கிருஷ்ணா ஃபீல மட்டும்தான் ஸ்ட்ரென்தன் பண்ணேன். ஆல்ரெடி நான் கிருஷ்ணா ஃபீல இருக்கேன்னு நினைச்சேங்கன்னா, பட் நீ டெஸ்ட் வச்சு நான் வந்து இல்லைன்றதை நிரூபிச்சிட்டேன், thank God அப்படின்னு சொல்லிட்டு இந்த கில்ட்டியை விதின் அ செகண்ட் அதை பாசிட்டிவா மாத்திட்டேன். Because it's an opportunity, greatest opportunity to know my pitfall. என்னுடைய குறை என்னன்றது தெரிஞ்சிருச்சு. அப்போ இன்னமும் வந்து லுக்கிங் குட் லாக்ல இருக்கேன் அப்படிங்கிறப்போ அந்த மானித்துவத்தை ரொம்ப அழகா ஸ்ட்ரென்தன் பண்ண முடிஞ்சது. கிருஷ்ணா கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டேன், 500 இல்லை 5000 பேர் முன்னாடி வந்தாலும் கண்ணா நான் உன்னை மறக்க மாட்டேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணேன். ரெண்டாவது அவங்ககிட்டயே ரிக்வஸ்டும் பண்ணேன், என்ன எல்லாம் பண்ண வேண்டியது இருக்குங்க, ப்ராமிஸ் பண்ணிட்டா நான் ஜெயிச்சிட முடியுமா என்ன? கண்ணா ப்ராமிஸ் பண்ணிட்டேன், ஆனா அந்த ப்ராமிஸை காப்பாற்ற வேண்டியது நீ தான்டா, நீ ஹெல்ப் பண்ணாதான்டா அதை காப்பாற்ற முடியும் அப்படின்னு அவன்கிட்ட ரிக்வஸ்டும் பண்ணோம். So in this way I just get into the Krishna ஃபீல்ட மட்டும்தான் நான் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணினேன். And within a month I got an opportunity. எனக்கு பெருசாலாம் ரொம்ப மேடையிலலாம் நான் பேசினதில்லை. லக்கிலி எனக்காகவே கண்ணன் இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி சென்னையில வச்சு ஒரு காலேஜ்ல கொடுத்தான். அண்ட் ரியலி ரியலி என்னால் அதை மறக்கவே முடியாது. எகெயின் 15 மினிட்ஸ் ஸ்லாட்டு தான், ரொம்ப பெரிய ஸ்பீச்லாம் கிடையாது. பட் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே போட்டு வெளுத்து வாங்கி வேற லெவலில் என்ஜாய் பண்ணி நான் பேசிட்டேன் அப்படிங்கிறது நடந்தது. சக்சஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால வந்து கரெக்டு அப்படின்னு நான் சொல்ல வரல. நான் ஃபீல் பண்ணிட்டேன் அப்படின்னு அதை நான் பேசுனதுக்கு அப்புறம் அவன் எல்லாருமே என்ன லூசுன்னு சொல்லியிருந்தாலும் எனக்கு இருக்குன்னு சொல்லியிருந்தாலும் எனக்கு கவலையே இல்லை. I should feel what I speak இல்ல, I should enjoy what I done இல்ல. நான் எல்லார்கிட்டையும் அன்பு காட்டுறேன்றது எனக்கே ஃபீல் ஆகணும் இல்ல. அப்போ here the judges ஐ ஆம்னு சொல்ல வரேன். அங்க நாலு பேர் பாராட்டுறாங்க, திட்டுறாங்க, அதை டோட்டலா விடுங்க. இங்க I myself I am enjoying it or not, I myself I am loving it or not. So இங்க நான் சொல்ல வர பாயிண்ட் என்னன்னா, கிருஷ்ணா ஃபீல் அப்படிங்கிற பேர்ல உங்களுக்கு புரியலன்னா அன்பு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட், எல்லோரையும் என்னவர்களாக நினைப்பது, அவங்களுக்காக என்னால ஏதோ முடிஞ்ச ஒரு ஹெல்ப் பண்ண பாக்கியம் கிடைச்சிருக்குன்னு ரியலா ஃபீல் பண்றது. என்னால முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு இந்த நாலேஜை ஷார்ட் பீரியட், நான் 10 வருஷம் கத்துக்கலாம், அது 10 நிமிஷத்துக்குள்ள அவங்க மனசுக்குள்ள போயிடாதா, அவர்களும் இந்த ஞானத்தோடு நல்ல சந்தோஷமா வாழ மாட்டார்களா, இந்த ஏக்கம். ஸோ 100% நீங்க எந்த அளவுக்கு அவங்களை நேசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வருங்க. ஸோ here நான் சிம்பிளா சொல்ல வர்றது என்னன்னா, கிருஷ்ணா ஃபீல் அப்படிங்கிறத புரியலன்னா லவ் ஃபீலா வச்சு பாருங்க. கண்ணனா பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா லவ் ஃபீல் வரும்ன்றதுனால கிருஷ்ணா ஃபீல் சொல்றோம். இல்லைன்னா பரவாயில்ல, நீங்க கண்ணனா பார்க்கணும்னு கூட அவசியம் இல்லை. எதிராளி ஒவ்வொருத்தருமே சந்தோஷமா இருக்கணும். அதாவது எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கணும்னா, இந்த ஞானம்ங்கிறது மாதிரி ஒரு உலகத்துல வேற ஏதாவது இருக்காங்க, பல ஆயிரம் கோடி கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு விஷயம் இல்லையா இந்த ஞானம். இந்த ஞானத்தை என் கண்ணன் எனக்கு கொடுத்துருக்கான். நான் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சப்ஜெக்டை நான் இன்னொருத்தருக்கு சொல்ல போறேன். சரி, ஞானங்கிற சப்ஜெக்டுக்காக நான் பேச வரல. மேடை பேச்சுல நீங்க வந்து ஒருத்தருக்கு வேற ஏதோ பிசினஸ் சொல்லி கொடுக்க போறீங்கன்னு போறீங்களே, எனிவே ஹெல்ப் தானே பண்ண போறீங்க. மேடையில ஒருத்தன் பேசுறான் அப்படின்னாலே அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறான்னு தானே அர்த்தம். அவனுக்கு தெரிஞ்சதை 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்குறான்னு தானே அர்த்தம். அப்போ whatever be the speech it may be, if you develop a pure love towards everyone, உங்களுடைய சொந்த பையனாக அல்லது க்ளோஸ் ஃப்ரெண்டாக அல்லது நீங்களாகவே அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஒன்னஸ் ஃபீலோட ஒரு லவ் ஃபீலை மேட்ச் பண்ணி நீங்க பேசி பாருங்க, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸே தேவையில்லைங்க. எனக்கு வந்து கிருஷ்ணா ஃபீலை பில்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் பயங்கர தோல்வி, நெக்ஸ்ட் அட்டம்ப்டே கம்ப்ளீட் வெற்றி தான். I have not taken lot of steps, கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சது அப்படின்னு எல்லாம் இல்லை. ஃபர்ஸ்ட் எக்ஸ்ட்ரீம் தோல்வி, நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ரீம் வெற்றி. இப்போ எனக்கு have confidence that எங்க போனாலும் நான் வந்து எனக்கு கண்ணனை மறக்காம நான் பேச முடியும் அப்படிங்கிறது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி லவ் ஃபீலை டெவலப் பண்ணும்போது ஸ்ட்ரைட்டாவே நீங்க சிக்ஸர் அடிச்சிடலாம் அப்படிங்கிற நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா போகணுன்ற அவசியம் கூட இல்லை. அதுக்கு நீங்க கான்ஸ்டன்டா எல்லாருக்கிட்டையுமே லவ் பண்ணணுங்கிற ஃபீல் வரணும். நம்ம அவர்கள்ட்டயே வரமாட்டேங்குது. எல்லாரையுமே நேசிக்கணும். எல்லாரும் குற்றமுடையவர்கள் தான், எல்லாரும் குறையவர்கள் தான். எவரையுமே குற்றம் பார்க்கக்கூடாது, எவரையுமே குறைய நினைக்கக்கூடாது. ஏன்னா அவங்க அப்படி இருக்கிறதுனால தான் எனக்கு நான் அன்பு காட்டுறதுக்கு அங்க வாய்ப்பே கிடைக்குது. எல்லாருமே என்ன விட ஞானியா இருந்தாங்கன்னா நான் யார்கிட்ட போய் என்ன பேசுறது? அப்போ the God has given me an opportunity ஒன்லி இன் the stage இல்லையா? அப்போ அந்த இடங்கள்ல அன்பை அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்ல வரேன் நான். It's only point நான் அடிக்கடி மென்ஷன் பண்றது. தயவு செய்து குற்றம் குறை உடையவர்களை இன்னும் அதிகமாக நேசியுங்கள். எல்லோரையும் நேசியுங்கள், குற்றம் உள்ளவர்களை இன்னும் அதிகமாக நேசியுங்கள். Automatically without any practice public speaking skills அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கலை இது, சரியா? இந்த பப்ளிக் ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ்லாம் இருக்கு. நான் வந்து சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்ல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்ஸ்லாம் வந்து கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன். பெரிய லிஸ்ட் எனக்கு பிபிடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன், பப்ளிக் ஸ்பீக்கிங்கை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒண்ணுமே தேவையில்லைங்க, லவ் ஃபீல் மட்டும் இருந்ததுன்னா அது எல்லாமே தானா வந்துடும். என்னுடைய பிபிடியில நான் அதான் டெவலப் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ நான் அதில் வந்து 10 பாயிண்ட்ஸ், நீங்க இந்த 10 பாயிண்ட்ஸை ஃபாலோ பண்ணினீங்கன்னா நீங்க பப்ளிக் ஸ்பீக்கிங்ல எக்ஸ்பர்ட் ஆயிடுவீங்க அப்படின்றத அந்த 10 பாயிண்ட்ஸ் நான் சொல்லுவேன். சொல்லிட்டு கடைசியில ஒரு லவ் அப்படின்னா என்ன, லவ் ஃபீல்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த லவ் ஃபீலை மட்டும் வச்சிருந்தீங்க இந்த 10 பாயிண்ட்ஸ் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்குள்ள வந்துடும். ஆனா இந்த 10 பாயிண்ட்ஸ் வச்சுக்கிட்டு லவ் ஃபீலை மிஸ் பண்ணீங்கன்னா இந்த 10 பாயிண்ட்ஸ் மேடையில் பேசும்போது வராதுன்னு சொல்லி முடிப்பேன். இப்போ பவர் ஆஃப் லவ் அப்படிங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பப்ளிக் ஸ்பீக்கிங் is nothing. அது ஈஸியாக நீங்க தூக்கி எறிஞ்சிடலாம், சக்சஸ் ஆயிடலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பதில்.